அனுதினமும் முன்னில் நான் வளர்ந்திடவே உம்ம துக்ககம் தரவேண்டுமே இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என் அன்பு கத்துடைய பிள்ளையை அன்றைய கடவுள் மோசையோடு இருந்து அவனை வழிநடத்தினது போல இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளாக இருக்க நம்மையும் அவர் வழிநடத்துவார் நம்மை விட்டு விலக மாட்டார் கைவிட மாட்டார் வாக்கு மாறாத கர்த்தர் வாக்கு தத்தின்படியாய் நம்மை வழிநடத்துவார் ஜெபிக்கலாம் நல்ல தகப்பனே நம்முடைய வாக்கு தத்தத்தின்படியாக நம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் வழிநடத்துவீராஜன் நம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாமல் கைவிடாதபடி மோசையோடு இருந்து வழிநடத்தின கர்த்தர் உடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று ஏசு கிறிஸ்து மலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே ஆமேன்